வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. தெருவோரம் நடந்து போனாலும் இல்லை, லாரியில் கலண்டு ஓடுறதில்ல, டயர் வந்து நம்ம மேலே விழுகணும்னு சொன்ன விதி இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம பாட்டுக்கு ரோடோரம் போய்கிட்டு இருக்கோம், இங்கே வாங்க அப்படின்னு ஒருத்தர் கூப்பிட்டு ஒரு தகவலை சொல்கிறாரு. அது செய்தி கிடையாது, ஒரு தகவலை சொல்கிறாரு. அந்த தகவல் என்னன்னா லைக்காவை பற்றி. சார் உங்களுக்கு தெரியுமா, விடாமுயற்சி முடிஞ்சதும் அதில் இருந்த நம்ம இவர் நம்ம மணி இருக்கார்ல, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மணி, அவருடைய பையன் அவர் தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் வெளியே போகிறாராம் சார் அப்படின்னு ஒரு தகவலை சொன்னார். இளங்குமர் சிகேஎம் தமிழ்குமரன் பேர், அவர் பேர் ஜி கே மணியோட பையன் தமிழ்குமரன். இந்த செய்தி ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷமாக அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அவர் வெளியே போகிறதுக்கானா என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை சார் இப்போ தான் நான் அந்த பக்கமாக போனேன், என் காதில் விழுந்துச்சு, சரி நமக்கு வேண்டியவர் நீங்கள் இருக்கீங்களே அப்படி சொல்கிறேன்னு சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் சொல்கிறீங்க நான் இதை பேசுகிறேன், ஆனால் அடி எனக்குள்ள விழும் அந்த மாதிரி இல்லையே சார். ஏன்னா இளங்குமரன் வந்து விடாமுயற்சிக்கு மட்டும் இல்லை, இந்தியன் த்ரீ இருக்குது பாருங்கள், அந்த படத்துக்கும் அவர் முக்கியமானவர். அது மட்டுமில்லை, லைக்காவிலேருந்து ஒரு ஹிந்தி படத்தை ரைட்ஸ் வாங்கி வச்சுருக்காங்க. அந்த இது தமிழ் ப தமிழாக்கம் பண்ண வேண்டிய பொறுப்பும் அவருக்கு தான் இருக்குது. விஜய் நம்ம ரஜினிகாந்த் தயார் பண்ணி தயார் நடிக்கிறதாக ஒரு படம் சொல்லியிருக்காரு, அந்த படத்தையும் இவர் தான் பண்ணணும். அடுத்து அஜித் வந்து இன்னொரு படம் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு மகிழ் திருமேனிக்கு, அந்த படத்தையும் இவர் தான் பண்ணணும். அப்படி பொறுப்புகள் வந்து இவர் மேலே சுமத்தப்பட்டிருக்கும் போது இவர் எப்படி சார் அதை விட்டு வெளியே போவார்? அதுவும் போக இப்போ தான் அந்த இந்தியன் த்ரீக்கு ஒரு ஒரு நல்ல காலம் பிறக்குதுன்னு நான் சொல்லுவேன். இது நாள் வரைக்கும் அவர் சங்கர் வந்து பிகு பண்ணிக்கிட்டு இருந்தார். எனக்கு அவ்வளோ அறுபது கோடி வேணும், இவ்வளோ இவ்வளோ சம்பளம் தரணும், இவ்வளோ நாள் கால் ஷீட் வேணும், அப்படி இப்படி எல்லாம் இது கெடுபிடி பண்ணிக்கிட்டு இருந்தார். கேம் சேஞ்சர் பட்டார்னு விழுந்தவுடனே அவருடைய சுருதி குறைஞ்சி போச்சு. இப்போ லைக்கா என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அவர் பண்ணி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். ஆக இந்தியன் த்ரீ கட்டாயம் வருது. அதில் இந்த கேம் சேஞ்சர் விழுந்தது இந்தியன் த்ரீக்கு ஒரு நல்லதாக போச்சு. இல்லை இப்படித்தாங்க சொல்லணும். ஏன்னா ஒரு படத்தினுடைய வெற்றியை ம மையமாக வச்சுக்கிட்டு அடுத்த படத்தை நீங்கள் அதனுடைய விதியை நிர்ணயிக்க பாருங்க நிர்ணயிக்கிறீங்க பாருங்கள், அது ரொம்ப தப்பு. நான் என்னதான் வரும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ அதுக்கு ஆண்டவனாக பார்த்து ஆப்பு வச்சுட்டான் பார்த்தீங்கல்ல.
நீ சங்கர் நீ டைரக்ட் பண்ணி தான் கொடுக்கணும், ஏற்கனவே நீ ஒப்பந்தம் போட்டிருக்க, ஆகவே இந்த இருக்கிறத வச்சு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லித்தான் வேணும். ஆகவே அவர் வெளியே போகிற மாதிரி இல்லை சார் அப்படின்னு நான் எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். இல்லை சார், லைக்காவுக்கு நிறைய கடனா. என்னங்க இதை திருப்பி திருப்பி சொல்கிறீங்க? லண்டனில் உள்ள கடனை விடவா இங்கே அவருக்கு இங்கே ஒன்றும் கடன் அதிகம் இல்லைங்க இங்கே. அதுவும் போக இங்கே அந்த லைக்கா அந்த மொபைலுக்கும் லைக்கா அந்த ப்ரொடக்ஷனுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. அது தனியாக இருக்குது, இது தனியாக இருக்குது. ஜிகேஎம் வந்து இப்போ தனியாக போகிற மாதிரி இல்லை அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிவிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்து ஜிகேஎம்முக்கு ஃபோன் பண்ணால், இந்த மாதிரி சார் என்ன சார் அப்படின்னு. சார் வருஷம் பூரா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, சொல்கிறவன் சொல்லிகிட்டு இருக்கான் சார், விடுங்க நம்ம அடுத்தது பொ பொழப்ப பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் அதோட மங்களம் பாடிட்டார் அந்த செய்திக்கு. சரி, அடுத்து நம்ம ஏஆர் ரகுமானுக்கு வருவோம். ஏஆர் ரகுமான், சூர்யா அண்டு நம்ம எஸ்ஏ மன்னிக்கணும், நம்ம பாலாஜி ஆர்ஜே பாலாஜி படத்துக்கு ஏஆர் ரகுமான் மியூசிக் போடுவார், அதுக்கான இதுலெல்லாம் கலந்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லணும். சொல்லப்பட்டது, பேசப்பட்டது, செய்திகளும் கசிஞ்சது. என்ன நேர்ந்ததுன்னு தெரியல. ரகுமான் இல்லை நான் பண்ணலை அப்படின்ட்டு போயிட்டார். அதோடு விட்டாரா? இப்போ அடுத்து என்ன ஆச்சுன்னு தெரியுமா? ராம் சரணுக்கு ஒரு படம் பண்ணி தரேன்னு சொல்லி அங்கேயும் ரகுமான் வந்து கலந்துக்கிட்டார், டிஸ்கஷனில் கலந்துக்கிட்டார். கதை போர்டில் அவங்க சொன்ன கதை போர்டு என்னென்ன பாட்டு என்ன அந்த அந்த இது வரைக்கும் ரகுமான் அங்கே இருந்திருக்கார். இப்போ திடீர்னு என்ன நினைஞ்சதோ தெரியலை, ராம் சரண் படத்துக்கும் நான் மியூசிக் போட மாட்டேன். அப்போ என்னதான் அர்த்தம்? அவர் ஏன் இப்படி ஒப்புக்கொண்டு அப்புறம் ஏன் ஓடுறாரு? இது ஒரு கேள்வியாக இருந்தது. அப்போ தான் இந்த லீலா பன்சாலின்னு சொல்லி நார்த்தில் ஒரு பெரிய ப்ரொடியூசர் இருக்கார், சஞ்சய் லீலா பன்சாலி. அவர் ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு பெரிய படம் பண்ணுறாரு. அந்த பெரிய படம் பண்ணுறாரு இல்லையா, அந்த படத்துக்காக தன்னுடைய மொத்த டேட்டையும் அங்கே கொடுத்து அங்கே மொத்த பேர் வாங்கிக்கலாம் அப்படின்னு ரெகுமான் முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு அந்த தரப்புல இருந்து செய்தி வருது. சரி, உண்மையாக இருக்கட்டும், ஒரு தமிழர் வந்து மறுபடியும் ஆஸ்கார் வாங்குற அளவுக்கு போகட்டும், அதுக்காக ஒப்புக்கொண்ட படத்துலாம் கையை விட்டு போகிறதுனா என்ன? இப்போ இன்னொரு ஒரு மற்றொரு இன்ப அதிர்ச்சியான செய்தி, அது ரகுமான் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. இப்போ நம்ம மணிரத்னம் பொன்னியின் செல்வன் பண்ணார், இப்போ தக்லைஃப் பண்ணுறாரு. தக்லைஃப் வந்து அவருடைய நேச்சருக்கு கொஞ்சம் விரோதமான படம். அதாவது அவர் இந்த லவ் படங்கள், காதல் படங்கள் இருப்பாருங்க, அப்படியே கனி ரசம் கொட்டும். அந்த காலத்தில் பி சின்னப்பா பாடுவார் காதல் கனிரசமே அப்படின்னு. அந்த மாதிரி யூத் அப்படியே பிரமாதமாக இருக்கும்.
மணிரத்னம் படம்னு சொன்னால், காதல் படம்னு சொன்னால் அந்த பம்பாய் எடுத்துக்கோங்க, அலைபாயுதே எடுத்து எவ்வளவோ இருக்குது. பாட்டுக்களும் நல்லாயிருக்கும். அந்த சாங்ஸை கொடுத்தவர் யாருன்னா ஏஆர் ரகுமான். சரி, இப்போ மறு மணிரத்னம் இந்த மாதிரி படம் பண்ண போகிறாரா அப்படின்னா எஸ். பதினாறு வயசு இளைஞர்களை வைத்துக்கொண்டு, முற்றும் புதிய முகங்களை வைத்துக்கொண்டு ஒரு புதிய காதல் காதல் சுவை சொட்டும் ஒரு படத்தை டைரக்ட் பண்ண போகிறாரு. கதை வசனம் அவர்தான் அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. இதை விசாரித்தோம். ஆமாம் சார், அதுக்காகத்தானே சார் இப்போ மெட்ராஸ் டாக்கீஸ்லேருந்து ஆளெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, முக்கால்வாசி பேர் ஆள் செலக்ட் பண்ணிட்டாங்களே சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த படத்துக்கு வேறு யார் இசையமைப்பா? ரகுமான் அமைப்பாரா, இளையராஜா அமைப்பா? இளையராஜாட்ட போக மாட்டார். என்னதான் நீங்கள் மறுபடியும் இணக்கமாக பேசினாலும், மேடைகளில் சந்தித்து பேசிக்கிட்டாலும், ஃபங்க்ஷனில் சந்தித்து பேசிக்கிட்டாலும், விரிவு விரிவு தான், பிளவு பிளவு தான். வைரமுத்தும் இளையராஜாவும் சேர மாட்டாங்க, இளையராஜாவும் மணிரத்னமும் சேர மாட்டாங்க. மணிரத்னத்துக்குன்னு இருக்கிறது ஏஆர் ரகுமான் தான். ஏங்க அனிருத்தை வச்சு எடுக்கலாமே? ஏங்க அனிருத் வந்து காதல் சுவை கொட்டும் படத்துக்கு அவரது இசையமைச்சா சரிப்பட்டு வருமா? அது சரியாகுமா? காதல் எங்கே, காதல் சுவை சொட்டும் இனிம்ப இனிய ராகங்கள் எங்கே? அதுக்கும் அனிருத்துக்கும் டப்ப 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 டப்பன்னு தகரத்தை வச்சு அடிக்கிற மாதிரி அடிப்பார் மணி இவர் நம்ம அனிருத்து. அவரை போட முடியுமா? ஆக மணிரத்னம் படத்துக்கு ஏஆர் ரகுமான் இசையமைப்பாரா? அது சரி. இன்னொன்று நேற்று பேசியிருந்தேன், நமக்கு கிடைத்த தகவலை சொல்லியிருந்தேன் தகவலை சொல்லியிருந்தேன் என்ன, உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் அன்பறிவனுடைய படத்தினுடைய பூஜை வெளிநாட்டில் நடக்கப் போகிறது, வெளிநாட்டில் ஷூட்டிங் நடத்தப் போகிறார்கள், வெளிநாட்டில் எல்லாமே அங்கேயே படப்பிடிப்பு எல்லாமே நடந்து முடிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருந்தேன். எனக்கு கிடைத்த தகவலை சொன்னேன். இன்னைக்கு அது கொஞ்சம் நேர்மாறான தகவல். அன்பறிவு அன்பறிவை மீட் பண்ணேன். அன்பறிவை மீட் பண்ணும்போது, சார் தலைவர் எப்போ வருவார்னு தெரியல, வந்தோடனே பூஜையை வச்சுட்டு நம்ம படத்துக்கான வேலைகளெல்லாம் ஆரம்பிக்கணும் சார்னு ரொம்ப ஆர்வத்தோடு சொன்னாங்க. அப்போ தான் ஆர்கேஎஃப்ஐ பக்கம் சரி உள்ளே போய் ஒரு சாதாரணமாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாமே அப்படின்னு அந்த பக்கம் கேட் பக்கமாகவே போனால் கே கேட்டை தாண்டி போக முடியலை, ரொம்ப கெடுபிடியாக இருந்தாங்க. அப்படி கேட்டை தாண்டி போக உள்ளே இங்கே கேட்டுக்கு வெளியவே அந்த கேட்டை சுற்றிய செய்திகள் கிடைத்தது. பத்திரிக்கைக்காரனுக்கு எங்கே போனாலும் அவங்க அது செய்திகள் மேலே தான் இருக்கும்.
வர்றாரு. ஏன் இவ்வளவு நாள் ஆச்சு எடுத்துங்கிறதுக்கு விடை நீங்கள் உலகநாயகன் கமல்ஹாசனை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவீங்க. புது ரோஜாப்பூ மாதிரி வர்றாரு, வரப்போகிறாரு பாருங்கள். அந்த ஏஐ மற்றது இந்த அன்பறிவனுடைய படத்தினுடைய டிஸ்க்கு, அந்த கதை சுருக்கம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே ஓகே, எல்லாம் ரெடியாக பண்ணிட்டார். அந்த ஓய்வு நேரத்தில் தன் உடலை பற்றியும் கவலைப்பட்டு அதற்கேற்ப ஒரு ரெஸ்டில் இருந்து நீங்கள் புது மனிதனாக திரும்பி வருகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைத்தது. அதையும் உங்களோடு மகிழ்ச்சிகரமாக பங்கு பங்கிட்டுக் கொள்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.